அன்பான தேவ பிள்ளைகளே, ஜெகோவா ஓசேனு, சிருஷ்டிப்பின் கர்த்தர் தன்னுடைய சிருஷ்டியை பார்த்து அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் அவருக்கு கேட்பதற்கு, அவருக்கு அறிவதற்கு ஒரு கேள்வி உண்டு. அதுதான் சீமோன் பேதுருவை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கேட்ட கேள்வி. சீமோனே, இவைகளெல்லாவற்றை பார்க்கிலும் நீ என்னில் அன்பா இருக்கிறாயா? இதே கேள்வி இன்றைக்கு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கர்த்தர் கேட்கிறார். எல்லாவற்றை காட்டிலும் என்று சொல்லும் பொழுது எதற்கும் ஒப்பாக அல்ல, எல்லாவற்றை காட்டிலும் அவரை அன்பு செலுத்த வேண்டும். அதை தான் ஆண்டவர் தன்னுடைய சிருஷ்டியிடத்துல, தன்னுடைய ஜனத்திடத்துல, தன்னுடைய பிள்ளைகளிடத்துல அவர் எதிர்பார்க்கிறார். எல்லாவற்றை காட்டிலும் அதிகமாய் அவரை நேசிக்க உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கிருபை தந்தருள்வாராக. ஏன் எல்லாவற்றை காட்டிலும் அவரை அதிகமாய் நேசிக்க வேண்டும்? வேதம் சொல்லுகிறதோ, தேவன் தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்காக, இந்த பூமிக்காக, மனு குலத்துக்காக தந்தருளினார். பரலோகத்தின் எல்லா மேன்மையும் துறந்து, எல்லா மேன்மையும் விட்டுவிட்டு பூலோகத்தில் மண்ணுலகத்தில் தன்னுடைய சிருஷ்டியை விடுவிக்கும்படியாக தன்னுடைய சரீரத்தை அவர் ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் தன்னுடைய மனு குலத்திற்காக அவர் ஊற்றி கொடுத்தார். எனவே எல்லாவற்றை பார்க்கிலும் அதிகமாக நேசிக்கிற ஒரு கூட்ட தேவ ஜனம் தெய்வத்துக்கு தேவைப்படுகிறது. அதிலே நீங்களும் நானும் ஒருவராக மாறிட பரலோகத்தின் தேவன் தாமே இந்த நாட்களிலே கிருபை தந்தருள்வாராக. எல்லா சந்தர்ப்பத்திலும் இயேசுவின் மேல் இருக்கிற அன்பு அதிகரிப்பதாக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவ கிருபை உங்களை ஆளுவதாக. God bless you.